ஹாய் ஃபுவர்ஸ், ஆஸ்திரேலியா கிளம்பிய ரேவதிக்கு காத்திருந்த ட்விஸ்டாம். கார்த்திகை தீபம் சீரியலில் அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது கார்த்திகை தீபம் சீரியல் தான் சந்திரகலா சாமுண்டேஸ்வரி ஆகியோரும் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று இருக்க பரமேஸ்வரி பாட்டி கலசத்துடன் மன்றவிற்கு வருகிறாராம். இந்த நிலையில்தான் கார்த்திக் ரேவதி ஆஸ்திரேலியா செல்கிறாளா என விசாரிக்க அதற்கு கார்த்திக் ஆமாம் என்று சொல்ல மயில்வானம் ரேவதியிடம் நீ செய்வது சரியில்லை என்றும் கூறுகிறாராம். அப்போதுதான் ரேவதி கார்த்தியுடன் ஏர்போர்ட்டுக்கு வரும் சமயத்தில் சந்திரகலா போன் செய்து நீ ஆஸ்திரேலியா போறது எனக்கு தெரியும், இப்போ இருக்கும் சூழ்நிலையில் இது சரியான முடிவு இல்லை என்றும் கூறுகிறாராம். இது கேட்ட ரேவதி கார்த்தியிடம் காரை நிறுத்தச் சொல்கிறாராம். இந்த நிலையில் தான் அடுத்த கதைக்களம் எவ்வாறு எதிர்பார்க்கப்படுகிறதா. முன்னதாக சிவனாண்டி விருமனுக்கு போன் போட்டு கார்த்திக் கலச பூஜைக்கு வந்தால் தகவல் கொடுக்கும் சொல்லி சொல்கிறாராம். தொடர்ந்து இங்கே மண்டபத்தில் ஆட்டம் பாட்டம் என கொண்டாடத்தன இருக்கும் பரமேஸ்வரி பாட்டி கலசத்துடன் மண்டபத்துக்கு கிளம்பி வருகிறாராம். இந்த விஷயம் தெரிந்த கார்த்திக் தெரியவர பாட்டி வரும் சமயத்தில் சந்திரகலா இங்கு இருக்கக்கூடாது என திட்டமிட்டு வாழைப்பழத்தோலை கீழே போட்டு அவளை விழுக்கி வரச் செய்கிறாராம். பிறகு மயில் வாகனம் தான் சந்திரகலாவை ஹாஸ்பிட்டல் அழைத்துச் சென்று ஸ்கேனிங், எக்ஸ்ரே என அவரை திரும்ப வரவிடாமல் நேரத்தை தாழ்த்தி அவரை ஹாஸ்பிட்டலில் இருக்க வைக்குமாறு பிளானும் செய்கிறாராம். மேலும் இதை தொடர்ந்து தான் அடுத்த கதைக்களம் இவ்வாறு எதிர்பார்க்கப்படுகிறதாம். போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.